டேய் எந்திரா சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற?
ராத்திரி பூரா வேலை என்ன?
ராத்திரி பூரா வேலையா? என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா? ஒரு ஓரமா ஒத்த வச்சுட்டு நின்னுட்டு இருந்த.
ஞானத்தோட வாய்ச்சேன் தெரியுமா?
வாச்சியா? ஆமா, இவர் பெரிய திருவாரூர் ராஜேந்திரன் புள்ள உட்கார்ந்து நிமிந்தெல்லாம் வாச்சிட்டாரு. ஏய், வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணா, நீங்க கடைக்கு போலாமா?
ஏ, நாங்க கடைக்கு போனா கடைக்காரன் தரமாட்டானா?
தருவேன். என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, உங்க உப்பு தின்னு வளர்ந்தவன். நான் இருக்கும்போது நீங்க போலாமா? காசை கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா? போதும்பா, ஒரு தடவை வாழைப்பழம் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் பட்ட அவஸ்தை அதுக்கு இன்னும் எனக்கு விடையே தெரியல. இனிமே காசு கொடுத்து உங்ககிட்ட எதையுமே வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்த கூடாதா?
உன்ன மாதிரி எண்பது கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
சரி, இந்தா
என்ன வேணும்?
ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டா.
கந்தசாமி என்ன முறு கொடுங்க. அண்ணே ஒரு பா கொடுங்க அண்ணே. எடுங்க. சுண்ணாம்பு
இந்த அருக்க எடுத்துக்க.
என்னண்ணே வெளியே உட்காந்துருக்கீங்க?
சாப்பிட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு சொல்லி நாதஸ் அனுப்பியிருக்கேன்.
நாதசா? அவனே அனுப்பிச்சுங்க. அவன் ஒரு மாதிரியானவனாச்சே.
ச்சே, அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான்.
அவனே சொன்னானா?
வரான்.
இந்தாங்க அண்ணே.
என்னடா அது, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு?
நீங்க தானே ஒரு வெத்தலை ஒரு பாக்கு சொன்னீங்க.
ஆமா, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது என்ன டப்பாவுல?
சுண்ணாம்பு.
இந்த ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கையும் போடுறதுக்கு இந்த டப்பாவுல சுண்ணாம்பு. ஆ சரி, விவரமான பையன். நான் சொல்ல உட்கார்
என்ன விவரம்?
உட்கார். அது என்ன வாயில?
வாயிலையா? ஒண்ணும் இல்லையே.
நல்லா வாய் தர.
ஆ ஐயோ வேகுதே வேகுதே வேகுதே.
வேகுதா? நல்லா வேகட்டு. என் காசு எல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகட்டும்.
ஐயா ஐயோ ஐயோ.
வேகட்டும் வேகட்டும்.
என்ன சின்ன பையனை போய் இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு? காசை என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இனிமே என்கிட்ட காசு இல்லடா, என்ன உடுங்கடா. ஐயோ, என்ன தங்கச்சி அழுதுட்டு வர்ற?
அண்ணன் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து சரியா சாப்பிட மாட்டேங்குது, தூங்கவும் மாட்டேங்குது. வெறும் வயித்தோட இருக்கியே, இந்த பாலையாவது குடின்னு சொன்னா என்ன விரட்டுது.
அவனோட பெரிய அக்க போரா இருக்குமா? பாலை குடிக்காம வேற எதை குடிக்க போறானா? அவன் ஏன் குடிக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். கொண்டா, குடுக்கிற விதத்துல குடுத்தா அவன் தானா குடிக்கிறான். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாய். தம்பி, என்ன பாலும் கசந்து தேடி படுக்கையும் நொந்து அடிக்கிற மாதிரி ஆகி போச்சா? தங்கச்சி பால் கொண்டு வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டியாமே, எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு அண்ணா.
தம்பி பால் சாப்பிடணும்னா விட்ட வேண்டியதானே, எவ்வளவு கவலையில இருக்கு.
டேய் பேரிக்கா மாட்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
தம்பி பால் சாப்பிடணும்னு சொன்னாங்க, வந்தேன்.
வேணான்னு சொன்னா எடுத்து குடிச்சிட்டு போலான்னு வந்தியா? உப்புன வரைக்கும் போதும்டா.
அண்ணே நிறுத்துங்கண்ணே, இது கள்ளங்கவடம் இல்லாம வளர்ந்த உடம்பு, எதையும் தாங்கும். உங்களை மாதிரியாவா சூதுவாது புடிச்சுக்கிட்டு?
இங்க வா. இத ரொம்ப வருஷமா ரொம்ப பையன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒல்லியா இருக்கிறவன் எல்லாம் சூதுவாது உள்ளவன், குண்டா இருக்கிறவன் எல்லாம் கள்ளங்கபடம் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்சாகன்னு சொல்லு.
நானா சொன்னேன்? இது பழைய பழமொழி.
பழமொழி ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நாடே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிரை எடுக்காதீங்கடா.
வச்சிருந்தா கொடுங்க.
வச்சிருந்தா கொடுங்களா?
ஏய் அனாவசியம் பேசாத.
பிச்சு போடுவோம் பிச்சு.
அண்ணா, உங்க சண்டை இது வேடா, வெளியே போய் போடுங்க போங்க.
போடா நாதஸ், போடா. தம்பி, உன்ன மாதிரி ஆட்டக்காரங்களுக்கு உடம்பு தான் கண்ணா முக்கியம். நீ ஆடினாத்தான் நாங்க அடிக்க முடியும், நாங்க அடிச்சாதான் நீ ஆட முடியும்.
அட பாவி.
என்னண்ணே இது?
உத அத உடுப்பா. ஆமா, என்ன நீ குழந்தை மாதிரி அடம் புடிச்சிட்டு இருக்க?
என்னென்ன நீங்களும் அம்மா மாதிரி பேசிக்கிட்டு அங்க காமாட்சிக்கு என்ன ஆச்சோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படுற மாதிரி பெரிய காயம் ஒண்ணு இல்லையா? இன்னும் ரெண்டு நாள்ல ஆறிடுமா?
அவ மட்டும் அன்னைக்கு குறுக்க வந்து காப்பாத்தலைனா இன்னைக்கு என் கால் இருக்காதுனே. அவன் நினைச்சா எனக்கு அந்த உயிர் வச்சுக்கவே பிடிக்கல.
என்ன பண்றது, உங்க அம்மா குணம் தான் தெரிஞ்சதாச்சே. இங்க பாரு, காமாட்சி நீ பாக்கணும், அவ்வளவுதானே? அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன், நீ புறப்படு. ஆனா ஒண்ணு, சீக்கிரம் வந்துடணும். புறப்படு.
ம்,
மாமா இருக்காங்களா?
மாமாவா?
தயவு செஞ்சு அவர் கூப்பிடுங்க.
உனக்கு வெக்கமா இல்ல? எந்த மூஞ்சிய வச்சுட்டு இங்க வந்த? உனக்காக வெட்டுப்பட்டு கிடந்ததை விட உங்க அம்மா பேச்சு முக்கியம் போன இல்ல, அப்புறம் உனக்கு என்னங்க வேலை?
நான் அப்படி செஞ்ச தப்பு தான். அந்த நிலைமையில நான் என்ன செய்யறேன்னு தெரியாம தான்.
நீ பேசுறத கேட்க நாங்க தயாரா இல்ல. நீ யாரையும் பார்க்கவும் முடியாது, பேசவும் முடியாது.
உங்க கோபம் எனக்கு புரியுது. தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் பேச வர்றீங்களா?
எங்களுக்கு மான மரியாதை இருக்கு. எங்களுக்கெல்லாம் தெய்வ மாதிரி இருக்கிற எங்க மாமாவை கேவலப்படுத்தின உங்களை மன்னிக்க தயாரா இல்ல. இனிமே உறவுங்கிறதுக்கு இங்க இடமே இல்ல. காமாட்சியை உன்னை தலைமொழிகிட்டா உன் பேரை கேட்டா கூட காதை பத்திக்கிறாடா. நீ வர்றதை பார்த்துட்டு உன்னை இந்த வீட்டு வாசப்படியை கூட மிதிக்க விடக்கூடாதுன்னு சொல்லிதான் என்ன காவலுக்கு வச்சிருக்காடா.
அண்ணே நீங்க புரியாம.
ஏய், இது வரைக்கும் தான் உனக்கு மரியாதை. நீயா போறியா இல்ல போக வைக்கணுமா? ஏய் போடா.
என்ன மாமா டாக்டர் என்ன சொன்னாரு?
காயம் நல்லா ஆறிட்டு வருதான், ரெண்டு மூணு நாள்ல சரியாயிடும்னு சொன்னார்.
அப்ப பத்தாம் தேதி கச்சேரி ஆடலாம்ல?
அட்வான்ஸ் வாங்கி செலவு பண்ணிட்டோம்ல, ஆடித்தானே ஆகணும். ஏமா ஆட முடியல?
முடியும்பா.
ஆ, பார்த்து மெல்ல கூட்டிட்டு போ, மெல்ல கூட்டிட்டு போ.
மெதுவா விடுக்கா, நானே நடக்கிறேன். சரி உட்காந்துரு, நான் சூடா காப்பி கொண்டு வரேன், பாத்து.
காமாட்சி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் ஆள் உன்னை தேடிட்டு வந்தாரு.
என்னடி சொல்ற? நிஜமாவா?
ஆமா.
என்னடி இது, நான் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே?
நான் என்னடி பண்றது, உங்க மாமா அவரை திட்டி அமிச்சிட்டாரு. பார்க்க பாவமா இருந்துச்சு. பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போயிட்டு இருக்காரு, போய் பாரு.
எங்கடா போயிருந்த? வெத்தாம்பட்டுக்காரவங்க உனக்காக காத்துட்டு இருந்தாங்க. அச்சாரம் கூட வாங்கிட்டு தான் கொடுக்கணுமா? நீ வரல, போயிட்டாங்க. வர பத்தாம் தேதி கச்சேரி, அச்சாரம் கூட வாங்கிட்டேன்.
யார கேட்ட அச்சாரம் வாங்கினீங்க? முதல்ல திருப்பி கொடுங்க.
என்ன சொல்ற?
இனிமே நான் கரகம் ஆட போறதில்ல.
என்னது ஆட மாட்டியா? இல்ல, யாருகிட்ட என்ன பேசுறாமன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா? என் முகத்தை பார்த்து சொல்லு. உன் கால்ல சலங்கை கட்டி கரகத்தை தலையில தூக்கி வச்சு ஆட வச்சவள என்ன? என்கிட்டயே ஆட மாட்டேன்னு சொல்றியா? நீ இந்த கரகத்தை வேண்டாம்னு சொல்லலடா, நாம கும்பிடுற தெய்வத்தையே வேண்டாம்னு சொல்ற. உங்க அப்பா செத்து போனதுக்கு அப்புறம் என்ன செய்யுதுன்னு தவியா தவிச்சிட்டு இருக்கும் போது இந்த தொழில் தாண்டா நமக்கு சோறு போட்டது. நீ ஆட ஆரம்பிக்கிற வரைக்கும் இந்த கரகத்தை தலை மேல தூக்கி வச்சு ஆடி ஆடி களைச்சு போன என்ன பார்த்தா இந்த தொழில் வேண்டாம்னு சொல்ற.
நான் ஆட மாட்டேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்களே, என்ன காப்பாத்துறதுக்காக கால்ல அடிபட்டு ஆட முடியாம கிடக்குறாளே, அவளை நினைச்சு பாத்தீங்களா? தாய் மாமன் உறவு தான் பெரிய உறவுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு மாமன் உறவு இருக்குங்கிற மனசுங்களே.
அவ என் தம்பி இல்லப்பா, உங்க அப்பனை கொன்ன கொலகாரன்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, அவனை தாய்க்கு தாயா வளர்த்து என் தம்பி நான் எனக்கு உசுறு, அவனை என் மேல உயிரையே வச்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒரு நாள் உங்க அப்பாவுக்கு வயிற்று வலி வந்துருச்சு. துடியா துடிச்சாரு. டவுன் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கிட்டு போனேன். உடனே ஆபரேஷன் பண்ணணும், இல்லைன்னா உயிர் போயிடும், மூவாயிரம் ரூபாய் செலவாகும்னு சொன்னாங்க. அப்புறம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒருத்தர், நான் சிங்கப்பூருக்கு போறேன், இந்த நகையெல்லாம் வச்சுக்கோங்க, வந்து வாங்கிக்கிடுவேன்னு சொல்லிட்டு போனாரு. அந்த நகையெல்லாம் எடுத்து உங்க அப்பாவுக்கு தெரியாம என் தம்பி கிட்ட கொடுத்து பணம் வாங்கிட்டு வாடான்னு சொன்னேன். அன்னைக்கு போன வந்தாப்பா திரும்பி வரவே இல்லை. உங்க அப்பாவையே என்னால காப்பாத்த முடியல. அப்புறம் என்ன செய்வேன்? அங்க இருக்கவும் முடியல. இந்த ஊருக்கே வந்துட்டோம். அன்னைக்கு போனவனே இப்ப போட்டியில தான் நான் பார்த்தேன். இப்ப சொல்லுப்பா, நான் செஞ்சது தப்பா?
ஆனா அவரை பார்த்தா அப்புறம் தெரியலம்மா.
ஓஹோ, கதை அப்படி போகுதா? அவர் உனக்கு அவ்வளவு யோகியமா போயிட்டாரா? நீ பேசலப்பா, அவ உன்னை பேச வைக்கிறா. அவங்க வரவதான் உனக்கு முக்கியமா சொல்லிடுப்பா, நான் தடுக்கல. என் மகளை காப்பாத்துக்க எனக்கு தெரியும். என் கால்ல இன்னும் எனக்கு தெம்பு இருக்கு. எப்பா, உனக்காக இறக்கி வச்ச கரகத்தை திரும்பவும் என் தலைமையில தூக்கி வச்சு ஆட என்னால முடியும். உன்னை நம்பி நாங்க இல்லடா. பாப்பா தங்கவேலு,
தம்பி என்னமா இது?
தங்கவேலு, அடுத்த பஸ்ல போய் வாங்கின அட்வான்ஸ திருப்பி கொடுத்துட்டு வந்துரு.
என்னது அட்வான்ஸ் திருப்பி கொடுக்குறதா? அதை நம்பி நான் ஏகப்பட்ட கற்பனை வச்சேன்.
சும்மா இருப்பா. இந்த சீமன் இல்லாதவரு இனிமே கரகாட்டம் ஆட மாட்டாராம்.
என்னப்பா அம்மா கண்ணீர் கம்பளிமா போகுது, நீ வேற மூஞ்சி உம்முன்னு வச்சிட்டு இருக்கிற. ஆமா ஆட மாட்டேன்னு சொன்னியாமே, ஏன்?
மனசு சரியில்லைண்ணே.
இங்க பாரு, உன் மனசை பத்தி எனக்கு தெரியாதா? உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை நான் வச்சிருக்கேன். அதை நான் சொன்னா இங்கேயே நீ ஆட ஆரம்பிச்சிருவ.
என்ன
நம்ம ஆடுற அன்னைக்கு அதே ஊர்ல அதான்ப்பா உன் ஆளு காமாட்சி, அதுவும் ஆடுது.
நிஜமாவா சொல்றீங்க?
தம்பி, அந்த ஊர்ல ரெண்டு கோஷ்டி. ஒரு கோஷ்டி காமாட்சி கரகாட்டத்தை புக் பண்ணிருக்காங்க, இன்னொரு கோஷ்டி நம்ம கிட்ட வந்தது. இதுதான் சாக்குன்னு ரேட்டை ஏத்தி சர்ருன்னு கறந்துட்டேன். என்ன தம்பி, நீ ஆடுறியா இல்ல அம்மா சொன்ன மாதிரி அடுத்த பஸ்லயே அட்வான்ஸ்?
வேணாண்ணே.
அடே வாங்க வாங்க, வணக்கம்.
வணக்கம்யா வணக்கம்யா.
வணக்கம்.
இங்க கார்ல வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், பஸ்ல வந்திருக்கீங்க.
அது அது வந்து என்ன ஆச்சுங்களா?
அது காரை பெயிண்ட் அடிக்க கொடுத்துருக்க.
அதெல்லாம் இல்லங்க, ரிப்பேருங்க.
ஊரு ரொம்ப தூரங்களா?
கொஞ்சம் தூரம் உள்ள போனோம்.
அண்ணே, நாம எப்படி போறதுன்னு கேளுங்க.
எப்படி போறதுங்க?
நம்ம வண்டி இருக்கு, அதுல போலாம்.
பெட்ரோல் எல்லாம் போட்டிருக்கீங்கல்ல?
அது மாட்டு வண்டிங்க.
மாட்டு வண்டி என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல.
வாங்க போலாம்.
வாங்கடா தேங்காய் தலைங்களா, போங்கடா, போய் ஆளு கொண்டு கொத்துங்கடா.
வாங்கய்யா, கத்துறாருல.
மண்டைகளை பாரு.
சரி போல, வண்டியில இருப்பா.
ஏன்னு சீக்கிரமா போக முடியாது போல் இருக்கே, இவ்வளவு வண்டி அடைஞ்சதா இருக்கு.
வண்டிக்கு மட்டுமா நமக்கு இடைஞ்சலு? ஏன் இவன் இடைஞ்சல் இல்லையா?
என்ன சும்மா இருக்கணே. இப்ப தம்பி வர்றது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சாகணும். தம்பிக்கு தான் நல்லா பாட்டு தெரியும்ல, ஒரு பாட்டை எடுத்து விட சொல்லுங்க.
ஏன்டா எடுத்து விடுறதுக்கு என்ன பாக்கெட்லயே வச்சிருக்காரு? பாட்டெல்லாம் வாயில பாடுறதுடா. தம்பி, வாழ்க்கையிலேயே உருப்படியா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கான். நமக்கு போற களைப்பு தெரியாம இருக்க நீதான் ஒரு பாட்டு பாடம்பா.
காமாட்சி, உனக்கு வெக்கம் மானம் ரோஷம் எதுவுமே கிடையாதா? டேய், நீ அளவுக்கு மீறி போற. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கெல்லாம் ஒரு காதல்.
டேய், இவன் காதல் பண்ணாம பின்ன இந்த மண்டை வச்சுட்டு இவனாடா காதல் பண்ணுவான்?
டேய், என்னடா பாக்குற? நீ ஆடுற இடத்துல அவ ஆட மாட்டா, உன் காலடி பட்ட மண்ணை கூட அவ மிதிக்க மாட்டா. ஆடி
மாமா எனக்கு ஐயோ வேணாம் மாமா.
ஏற நேரத்துல சிசரிங்க வச்சுட்டானே. தம்பி வருத்தப்படாத பாப்பா, வருத்தப்படாதவா.
இது காமாட்சியோட சொந்த விஷயம், இதுல தலையிட உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
என்னடி சொன்ன? எனக்கு உரிமை இல்லையா? அவளுக்கு நான் தாய் மாமன், அவங்க அக்கா புருஷன். அவளை அந்த நிலைமை கொண்டு வர என்ன பாடுபட்டிருக்கேன் தெரியுமா?
ஆஹா, சும்மா பாடுபட்டீங்க. அவ சம்பாதிக்கிறத வச்சுதானே குடும்பமே நடத்துறீங்க.
என்னடி சொன்ன? என்ன எதிர்த்து பேசுறதுக்கு வந்துட்டியா? விடு. காமாட்சி, உன்னை கோபுரத்துல உட்கார வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நீ குப்பை மேடு தான் பிடிக்கும்னு சொல்ற. கொஞ்சம் யோசிச்சு பாரு காமாட்சி, அவங்க அம்மா இருக்க வரைக்கும் இது நடக்காது. அவன் நிச்சயமா உன்னை வாழ விட மாட்டா. அப்புறம் நீ இங்கதான் வந்து கண்ணை கசக்கிட்டு நிக்கணும். அதனால முத்தையனை மறந்துடு.
மாமா,
இந்த பார், அவனோட ஒரே ஒரு நாள் வாழ்ந்தாலும் போதுங்கிற மாதிரி நீ வசனம் பேசுன, ஐயோ என் மகன் போயிட்டானே என் மகன் போயிட்டானேன்னு முத்தையனோட அம்மா வசனம் பேசுவா. புரியல? அவனை வெட்டி போட்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிருவேன். அப்புறம் கொக்கா வாழா வெட்டியாதான் நிப்பா. எது வேணுமோ நீயே முடிவு பண்ணிக்க. போ.
காமாட்சி, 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 கதவு திறமா. அம்மாடி, காமாட்சி, அப்பா, காமாட்சி உள்ள போய் தாப்பா போட்டு திறக்க மாட்டேங்கிறப்பா.
என்ன என்ன என்னாச்சு? என்னது? அம்மா காமாட்சி, காமாட்சி, கதவு திறமா.
பாருங்கப்பா. காமாட்சி, அம்மாடி,
அம்மா கதவை. அம்மா, அம்மா காமாட்சி, காமாட்சி, அம்மா, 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 என்ன என்ன காரியம் செய்யற?
என்ன காரியம் பண்ணமா?
அம்மாடி, அம்மா, சீக்கிரம் ஓடி போய் கொஞ்சம் காபி தண்ணி கொண்டா. ஓடு ஓடு. அம்மாடி அம்மா, உட்காருமா, உட்கார், இப்படி உட்கார். ஏமா ஏமா இப்படி ஒரு காரியத்தை செய்ய துணிஞ்ச?
நான் எதுக்காகப்பா வாழணும்? யாருக்காக வாழணும்?
ஏமா அப்படி சொல்ற? நான் உசுர வச்சிருக்கிறதே உனக்காகத்தானம்மா.
நானும் அப்படிதான்ப்பா நினைச்சிருந்தேன். ஆனா இப்ப எல்லாம் உங்களை புரிஞ்சுக்கவே முடியல. ஏன்பா இப்படி மாறி போயிட்டீங்க? அம்மா உசுரோட இருந்திருந்தா இப்படி எல்லாம் இருந்திருப்பீங்களா?
அம்மா,
சொல்லுங்கப்பா.
எல்லாத்துக்கும் ஒரு ஆரம்பம் உண்டு, முடிவு உண்டு. நீ கவலைப்படாதம்மா. நாளைக்கே நான் ஊருக்கு புறப்படுறேன். எங்க அக்காவை சந்திச்சு அவங்க கால்ல கையில விழுந்தாவது உன்னை முத்தையனோட சேர்த்து வைக்கிறேம்மா. இது சத்தியம்மா. மணி, இனிமே இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனத்தை செய்ய மாட்டேன்னு நீ எனக்கு சத்தியம் பண்ணி கொடுமா.
தம்பி, உங்களை பார்க்க தான் ஓடி வந்துகிட்டு இருக்கேன்.
என்ன விஷயம்?
காமாட்சி தூக்கு போட்டுக்கிடுச்சியா.
தூக்கு போடுங்க சார். என்ன சொல்றீங்க?
பயப்படாதீங்க தம்பி, நாங்க எல்லாரும் சேர்ந்து காப்பாத்திட்டோம்.
இப்ப எப்படி இருக்கா?
எல்லாம் ஓ நினப்பு தான், பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கா.
கவலைப்படாதீங்க என்ன, அவளை நல்லபடியா வாழ வைக்கிறது என் பொறுப்பு. எதுக்கும் பயப்படாம அவளை தைரியம் இருக்க சொல்லுங்க.
என்னமோ தம்பி, உங்களை தான் மலை போல நம்பி இருக்கு. வர்றேன்.
வாங்கண்ணே.
நீங்க நினைச்சது நடக்கணும்னா காமாட்சி மனசு மாறணும்.
டேய், முயற்சி பண்ணா நடக்காத எதுவுமே கிடையாதுடா. நீ மட்டும் நானும் காமாட்சியும் தனியா சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு, அவளை என் வழி கொண்டுற.
ஐயா, இது நடக்கிற காரியமா?
நீ மனசு வச்சா நிச்சயம் நடக்கும்.
அது எப்படிங்க முடியும்? அதெல்லாம் நிச்சயமா அவ வரவே மாட்டா.
வருவா. நீ மட்டும் நான் சொல்றபடி கேட்டு நடந்தா உனக்கு ஏரிக்கிற நிலம், எனக்கு காமாட்சி. என்ன சொல்ற? இப்படி வா.
என்ன மாமா, எங்கேயோ புறப்படுற மாதிரி தெரியுது.
வெளியூருக்கு புறப்பட்டுட்டு இருக்கேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? போகும்போதே எங்க போறீங்கன்னு கேட்டனும்.
அதான் கேட்க வேண்டியதை வேற மாதிரி கேட்டுட்டியே. அது சரி, என்ன விஷயம்?
இல்ல மாமா, வீரபத்ரசாமி கோயிலுக்கு உங்களையும் காமாட்சி கூட்டி போலான்னு வந்தோம்.
அட என்னப்பா அது அதிசயமா கோயிலுக்கு போகணுங்கிற?
ஆமா மாமா, காமாட்சி மனசுல இருக்க கஷ்டம், கல்யாணம் நடந்து இத்தனை வருஷம் ஆயும் எங்களுக்கும் குழந்தை இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணலையா அப்படின்னு ஒரு ஜோசியர் சொன்னாரு. சரி, நல்ல காரியத்தை எதுக்கு தள்ளி போடணும், உடனே செஞ்சிடலாம்னு தான் பத்து மணி பஸ்ஸுக்கு போலான்னு புறப்பட்டு வந்திருக்கோம். நீங்க என்னடான்னா
என்னப்பா யோசிக்கிறீங்க?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. ஒரு முக்கியமான சமாச்சாரமா ஒருத்தரை பார்க்கலான்னு புறப்பட்டுட்டு இருக்கேன். நீங்க திடீர்னு வந்து சாமி கோயிலுக்கு போலான்னு கூப்பிடுறீங்க. எனக்கு என்ன பதில் சொல்றதுனே புரியல. அதான்.
கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் போலாமேப்பா.
இல்லம்மா, இது தள்ளி போடுற காரியம் இல்ல. சாமியா பார்த்து முடிக்க வேண்டிய நல்ல காரியம். அதனால தான் புறப்பட்டுட்டு இருக்கேன்.
மாமா நீங்க போற வேலைக்கு போங்க. ஏமா நாம காமாட்சி கூட்டி போலாமே. சொல்லு.
என்னம்மா? இல்லக்கா, நான் வரல, நீங்க போயிட்டு வாங்க.
அம்மா காமாட்சி, கோயிலுக்கு கூப்பிட்டாங்கன்னா மாட்டேன்னு சொல்லக்கூடாதுமா. நீ சாமி கிட்ட போய் எல்லாத்துக்காகவும் வேண்டிக்க, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிடும். நான் வரட்டுமா?
சரிப்பா.
பல்ராமா, பிள்ளைகளை ஜாக்கிரதையா கூட்டிட்டு போய் ஜாக்கிரதையா வா. வரேன்.
இன்னும் காணோம்.
சரசு,
என்னங்க நீங்க, உங்களுக்காக எவ்வளவு நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
கோவிச்சுக்காத, மதுரைக்கு போயிட்டு வந்தேன், அல்வா வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா?
இனிமே நீங்க லேட்டா வந்தா அல்வாவோட தான் வரணும்.
நல்ல வேலை இந்த பொட்டணம் அந்த தவுள்காரன் கண்ணுல படல. இல்ல என்னை மத்தளத்துக்கு வார பிடிச்சாப்புல பிடிச்சிருப்பா. கொஞ்சம் தள்ளி உட்காரு. சாப்பிடு சாப்பிடுனா சும்மா சாப்பிடு. ஆஹா, உன் பள்ளிக்கு தொண்டையில இந்த அல்வா போறது பள பளன்னு தெரியுதே. எத்தனை பேர்த்த பழகி இருக்க, எவனாவது அல்வா கொடுத்துருக்கானா? நான் கொடுப்பேன். எப்படி இருக்கு?
உங்கள மாதிரியே இருக்குது.
இருக்கணுமே, ஏன்னா இது நூறு வருஷத்து அல்வா.
ஐயா, அவ்வளவு பல்சா?
கடை பழசு, இது நேத்து போட்டது.
என்னப்பா நேத்து போட்டது? டேய்,
யாரவ?
ஐயோ
ஐயோ அண்ணனா,
பின்ன உனக்கு நான் தம்பியா? என்ன தனியா உட்கார்ந்து ரெண்டு பேரும்?
இது அல்வானே.
அது அல்வாங்கிறது எனக்கு தெரியுது, அதையே இதுக்கு வாங்கி கொடுத்த?
கேட்டுச்சு வாங்கி கொடுத்தேன்.
நான் கேட்டா நீ வாங்கி கொடுப்பியா?
அண்ணே, தப்பா எடுத்துக்கிறாதீங்க. எங்க அம்மா சாகும்போது அல்வா கட்டிச்சு, நான் வாங்கிட்டு வரதுக்குள்ள செத்து போச்சு. அதனால நான் எந்த தாய் குளம் கேட்டாலும் அல்வா வாங்கி கொடுத்துருவேன்.
அது உங்க அம்மா மாதிரி வயசுள்ள கிழவிகளுக்கு வாங்கி கொடுக்கணும்டா. இந்த பொண்ணுக்கு நீ வாங்கி கொடுக்கறியே, உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது?
ஐய, என்னங்க இது? போயும் போய் இந்த மூஞ்சியா எனக்கு ஜோடியா கிடைக்கணும்? சின்ன பொடிய எனக்கு தம்பி மாதிரிங்க.
அப்படியாம்மா?
அண்ணே, எனக்கு சகோதரி மாதிரி தங்கச்சி.
அப்படியாப்பா? அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு நல்லது, உங்க உடம்புகளுக்கு நல்லது. ஓடி போயிரு, ஓடி போயிரு. நீயும் ஓ எனக்கே அல்வாவா?
அல்வா சாப்பிடுறீங்களா?
போடி.
போயா.